அத்தியாயம் இருநூற்று ஐம்பத்திரண்டு சம்சாரத்தின் ஆறு பாதைகள் பாகம் மூன்று. அந்த பேய் தளபதியின் ஆன்மீக ஆற்றல் பத்து ஆயிரம் அளவுகளை எட்டவில்லை, ஆனால் ஏழாயிரம் அளவுகளை எட்டியிருந்தது. அவர்களின் முன்னணி உடைந்தால் இரண்டு பேய் வேட்டை படைகளும் அழிந்து போயிருக்கும். கற்பனை கண்ணாடி பிரதிபலிப்பு பன்றியின் உருவமாற்ற திறனிலிருந்து உருவான பெரிய பறவை பேய் ஒரே அடியில் பறந்து பின்னால் இருந்த சுவரில் மோதி விழுந்தது. பெரிய காயம் காரணமாக அது தனது பிரதிபலிப்பு உருவத்தை கூட பராமரிக்க முடியவில்லை. கடுமையாக காயமடைந்த கற்பனை கண்ணாடி பிரதிபலிப்பு பன்றி தரையில் சரிந்தது. Han Yu, Wang Yuan Yuan, Sima Xian ஆகியோர் ஒரே நேரத்தில் எதிரியை நோக்கி பாய்ந்தனர். ஆனால் ஒரே அடியில் பேய் தளபதி அவர்கள் மூவரையும் பறக்கவிட்டான். சிமா சியான் மற்றும் ஹான் யுவின் உடல்களில் ஆழமான காயங்கள் ஏற்பட்டன. குகையினுள் லின் சின் மட்டுமே ஓரளவு போராடும் ஆற்றலை பேணியிருந்தான். நெருப்பு உறுப்பு கவசங்களையும் எதிர்ப்பு நெருப்பு வளையத்தையும் வெளியிட்டு லின் சின் கையில் இருந்த நெருப்பு மேக கிறிஸ்டல் கோல் நடுங்கியது. அவன் குழுவின் கடைசி முன்னணி வீரனாக நின்றான். ஆனால் அவன் ஒரு மந்திரவாதி, தாக்க முடியாதவன். ஆ! லின் சின்னின் பின்னால் திடீரென ஒரு கூச்சல் கேட்டது. உடனே ஒரு உடல் விழும் சத்தம் கேட்டது. பின்னர் பேய் தளபதியின் காலடியில் ஒரு வெள்ளி ஒளி தோன்றி அந்த கொடூர உருவத்தை நகரவிடாமல் தடுத்தது. லின் சின் திடீரென திரும்பி பார்த்தான். யீ ஜுனின் உடல் ஒரு பிரகாசமான வெள்ளி வெளிச்சத்தில் மூழ்கியிருந்தது. அவன் ஆவேசமாக கத்தினான், விரைவு! இவனை தாக்கு, நான் இதை நீண்ட நேரம் தாக்க முடியாது. ஜீவனின் தீ, அது ஜீவனின் தீ. யீ ஜுன் தனது உயிரையே எரித்து இந்த மந்திரத்தை உருவாக்கியிருந்தான். ஆனால் அவனது உயிராற்றல் தீர்ந்தவுடன் இந்த மந்திரமும் முடிவுக்கு வந்துவிடும். பேய் தளபதி சிறிதும் அசையவில்லை. லின் சின்னுக்கு அருகில் கடுமையாக நின்றான். ஆனால் லின் சின் ஒரு தாக்க முடியாத மந்திரவாதி. ஆன்மா பகிர்வு சங்கிலிகள் மாத்திரைகளால் ஏற்பட்ட பக்க விளைவுகளை குறைக்க முடியவில்லை. ஆன்மீக வெடிப்பு மாத்திரை மற்றும் இரத்த கிளர்ச்சி மாத்திரையின் விளைவுகள் மறைந்தவுடன் Han Yu, Wang Yuan Yuan, Sima Xian ஆகியோர் தங்கள் போராடும் திறனை முற்றிலும் இழந்து ஆன்மீக ஆற்றல் இல்லாமல் நின்றனர். நான் தாக்குதல் மந்திரங்களை பயன்படுத்த முடியாது, லின் சின் முட்டாள்தனமான முகபாவனையுடன் கூறினான். லுக்ஸி தனது கடைசி புனித குண்டை அந்த பேய் தளபதியை நோக்கி வீசி கோபத்துடன் கத்தினான், கயவாளி, ஒரு சாதாரண நெருப்பு கோள மந்திரத்தை கூட உன்னால் வீச முடியாதா? குகையினுள் லின் சின்னிடம் மட்டுமே தாக்குதலுக்கு தேவையான ஆன்மீக ஆற்றல் இருந்தது. ஆனால் அவனது முகம் வெளுத்து போயிருந்தது. அவன் கையில் இருந்த கோலில் இருந்து தீப்பிழம்புகள் வெளிப்பட்டன. ஆனால் அவனால் ஒரு தாக்குதல் மந்திரத்தை கூட வீச முடியவில்லை.
என்னால் தாங்க முடியவில்லை. யீ ஜுன் உரத்து கத்தினான். அவனது தலையின் ஏழு துளைகளில் இருந்து ரத்தம் வழிந்தது. ஆ லின்சின் பைத்தியமாகக் கத்தி ஒரு எதிர்ப்பு நெருப்பு வளையத்தை வெளியிட்டான். ஒரு பெரும் சத்தத்துடன் அந்த பேய் தளபதி குகையிலிருந்து வெளியே பறந்தான். இதனால் யீ ஜுனின் மந்திர தடுப்பும் முடிவுக்கு வந்தது. நீ! யீ ஜுன் லின் சின்னை ஒரு மனமில்லாத பார்வையுடன் பார்த்து ஆழ்ந்த மயக்கத்தில் ஆழ்ந்தான். பேய் தளபதி குகையிலிருந்து வெளியே பறந்து மீண்டும் எல்லோரையும் கொன்று தீர்க்க தயாராக இருந்தபோது திடீரென ஒரு பிரகாசமான ஒளி தோன்றி அவனை நோக்கி நீண்டு காதை கிழிக்கும் ஒரு சத்தத்துடன் ஒரு வலிமையான ஆன்மீக அழுத்தத்தை உருவாக்கியது. ஒரு அற்புதமான தாக்குதல் வலிமை அந்த இடத்தை அடித்து நொறுக்கியது. காற்று அழுத்தப்பட்டு ஆறாயிரம் அளவு ஆன்மீக ஆற்றல் கொண்ட அந்த பேய் தளபதி தனது வாழ்க்கையின் கடைசி காட்சியாக ஒரு மூன்று தலைகள் கொண்ட மாபெரும் உருவத்தை பார்த்தான். அவனது உடல் முழுவதும் தங்க நிறத்தில் மின்னியது. பாம்! ஒரு வாள் அடி நேரடியாக எதிரியை தாக்கியது. இரண்டாவது வாளின் அடி அவனை இரண்டாக வெட்டியது. பேய் தளபதி ஒரே அடியில் இரண்டாக வெட்டப்பட்டான். அவனது கீழே இருந்த பயங்கர கனவு பேய் குதிரையும் அவ்வாறே. அவனது பிளவுபட்ட உடலின் இரு பகுதிகளும் மெதுவாக தரையில் விழுந்தன. அவர்களின் ஆன்மீக ஆற்றல் நுகர்வின் எதிர்வினையால் பின்னால் இருந்த ஐந்து பெரிய பேய்கள் ஒரே நேரத்தில் கருப்பு இரத்தத்தை வாந்தி எடுத்தனர். ஹோவ் ஹாவ்யூவின் மூன்று தலைகளும் ஒரே நேரத்தில் ஒரு கர்ஜனையை வெளியிட்டன. உடனே ஐந்து பெரிய பேய்களும் பறந்து விழுந்தன. அதன் முதுகில் லாங் ஹாப்சனின் உருவம் மின்னியது. அவனது தோளில் ஒளி உறுப்பு தேவதை யாட்டிங் ஆன்மீக கூட்டு வளையத்தை பயன்படுத்தி லாங் ஹாப்சனின் ஆன்மீக ஆற்றலை மின்னல் வேகத்தில் நிரப்பிக் கொண்டிருந்தாள். ஆம், இந்த வாழ்வா சாவா நிலையில் லாங் ஹாப்சென் திரும்பி வந்திருந்தான். இந்த கணத்தில் நீலமலை ஒளியின் மலர் என்ற இரு பகுதிகளாக பிரிந்த ஆயுதத்தை கைகளில் ஏந்தி அவனது உடல் சுற்றியுள்ள இடத்தை மூடிய ஒரு பிரகாசமான ஒளிவட்டத்தை வெளியிட்டது. ஒளி உறுப்பு தேவதை யாட்டிங்கின் உதவியுடன் ஹாவ்யூ இல்லாமல் கூட ஆறாவது படியில் உள்ள எந்த வலிமையானவருடனும் போராடுவதற்கு அவனுக்கு நம்பிக்கை இருந்தது. இந்த தாக்குதல் பேய் தளபதியை தாக்கியது அசுர அடி என்பது தெளிவு. தயாரிப்பு இல்லாமல் வெளியிடப்பட்ட அசுர அடியின் வலிமையை யோசித்து பாருங்கள். பின்னர் ஆற்றல் சேமிப்பு நிலையில் தயாரிக்கப்பட்ட அசுர அடியின் வலிமை. ஹாவ்யூவின் முதுகில் லாங் ஹாப்சென் அசுர அடியை புரிந்து கொள்ள கவனம் செலுத்தியிருந்தான். புதிதாக கற்ற இந்த அசுர அடி ஆற்றல் சேமிப்புடன் இணைந்து இன்னும் பயங்கரமானதாக மாறியிருந்தது. அவன் தனியாக இருந்திருந்தால் பல எதிரிகளுக்கு எதிரான போரில் ஆற்றல் சேமிப்பை பயன்படுத்தியிருக்க மாட்டான். அது தற்கொலைக்கு ஒப்பானது. ஆனால் லாங் ஹாப்சனுக்கு ஹாவ்யூவின் துணை இருந்தது என்பதை மறந்துவிடாதீர்கள். ஹாவ்யூவின் முதுகில் அமர்ந்து அவனுக்கு ஆற்றல் சேமிப்பை முடிக்க போதுமான நேரம் இருந்தது. இந்த பேய் தளபதியை தனது அசுர அடிக்கு முதல் பலியாக்கினான். கிட்டத்தட்ட மூவாயிரம் அளவு ஆன்மீக ஆற்றல் சேமிக்கப்பட்ட இந்த அசுர அடி லாங் ஹாப்சனையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியது.
ஆனால் இப்போது அவனால் இந்த உணர்வில் திளைக்க முடியவில்லை. திரும்பி வந்தபோது ஆன்மா பகிர்வு சங்கிலிகள் அவனுக்கு தீவிர வலியை ஏற்படுத்தியதை அவன் அதிர்ச்சியுடன் கவனித்தான். ஒரு காவல் நைட்டாக அவனால் தனது காயங்களையும் ஹாவ்யூவின் காயங்களையும் குணப்படுத்த முடியும். ஆனால் தனது தோழர்கள் ஆபத்தில் இருப்பதை அவனால் ஊகிக்க முடியாமல் இருக்க முடியுமா? ஹாவ்யூவை முழு வேகத்தில் திரும்புமாறு விரட்டி குகையிலிருந்து வெளியே வருவதற்கு முன்பே அசுர அடிக்கு ஆற்றல் சேமிக்கத் தொடங்கினான். எதிரிகளிடையே வலிமையானவர்கள் இருப்பார்கள் என்று லாங்ஹாப்சென் உறுதியாக நம்பினான். எனவே முதல் முன்னுரிமை எதிரியின் தலைவனுக்கு பெரும் தாக்குதலை ஏற்படுத்துவது. மேலும் நித்திய இசை தோற்றம் ஆறாவது படியில் உள்ள ஒரு காவல் நைட்டின் ஆன்மீக குழியை பயன்படுத்தும் திறனை லாங்ஹாப்சனுக்கு அளித்திருந்தது. எந்த தாக்குதல் திறனை முழுமையாக பயன்படுத்திய பின்னரும் அவனது மீட்பு வேகம் மூன்று மடங்கு வேகமாக இருந்தது. யாட்டிங்கின் உதவியுடன் அவனால் ஒரு வினாடிக்கு இருபது அளவு ஆன்மீக ஆற்றலை மீட்க முடிந்தது. இந்த நித்திய இசை குறைந்தபட்சம் ஒரு புராண அடுக்கு உபகரணம் என்று லாங்ஹாப்சென் முழுமையாக உறுதியாக நம்பினான். இது அவனது மிகவும் பழமையான மதிப்பீடு மட்டுமே. ஒன்பது நீண்ட படிகளை பயன்படுத்தி லாங்ஹாப்செனின் உருவம் எதிரிகளின் வரிசைகளுக்கிடையே முன்னும் பின்னுமாக சென்றது. குகையிலிருந்து வெளியே வந்தவுடன் அவனுக்கு ஒரு தீய முன்னறிவிப்பு உணர்வு ஏற்பட்டது. அந்த கவலை உணர்வு அவனை மிகவும் பதற்றமாக்கியது. மின்னல் தாக்குதல் நீரில் மிதக்கும் பிரதிபலிப்புகளைப் போல பரவியது. இது மூல மின்னல் தாக்குதல் இல்லை, ஆனால் ஒளியின் அலைவுகளை பயன்படுத்திய மின்னல் தாக்குதல். லாங்ஹாப்செனின் தற்போதைய பயிற்சியை கருத்தில் கொண்டு இந்த சாதாரண பெரிய பேய்கள் அவனை எதிர்க்க முடியுமா? பிரகாச உலகம் பின்னால் இருந்து மின்னியது. சிறிய ஒளியின் ஆன்மீக ஆற்றல் ஆதரவு லாங்ஹாப்செனின் உடலுக்குள் நுழைந்தது. சிறிய தீ மற்றும் சிறிய காற்றும் ஒரு குறைந்த அடுக்கு மந்திரத்தை மற்றொரு மந்திரத்திற்கு பின்னால் பாடி அவனது பக்கங்களை மறைத்தன. எந்த பெரிய பேயாலும் லாங்ஹாப்செனின் நீலமலை ஒளியின் மலரை தடுக்க முடியவில்லை. அதன் ஒளிர்வு பரவியபோது பாப் பாப் சத்தங்கள் இடைவிடாமல் ஒலித்தன. ஒரு தாக்கும் நைட்டுக்கு மின்னல் தாக்குதல் ஒரு குறைந்த அடுக்கு திறன் மட்டுமே. இது பொதுவாக உயர்ந்த படியில் உள்ள ஒரு வலிமையானவர் குறைந்த படியில் உள்ள எதிரியை எதிர்கொள்ளும்போது அல்லது மற்ற திறன்களுடன் இணைக்கும்போது மட்டுமே பயன்படுத்துவார். ஏனெனில் மின்னல் தாக்குதல் ஆற்றலை சிதறடிக்கிறது, பல தொடர் தாக்குதல்களை அதிக ஆன்மீக ஆற்றலை நுகராமல் வெளியிட உதவுகிறது. எனவே உயர்ந்த படியில் உள்ள நைட்கள் இதை அரிதாகவே பயன்படுத்துவர். ஆனால் இந்த திறன் லாங் ஹாப்செனின் கைகளில் முற்றிலும் மாறியது. நீலமலை ஒளியின் மலரை பெற்ற பிறகு மின்னல் தாக்குதலின் வலிமை பெருமளவு அதிகரித்தது. தூய ஒளி திறனாக அதன் மின்னும் வலிமையை பேணியது, அதே சமயம் நீரின் குத்தும் வலிமையை பெற்றது. ஒளியின் அலைவுகளின் வலிமையைச் சேர்க்க இந்த தாக்குதலின் வலிமை ஒரு புதிய உயரத்தை எட்டியது.
லாங் ஹாப்சென் ஒளியின் அலைவுகளை சமீபத்தில் புரிந்து கொண்டான். இன்னும் மின்னல் தாக்குதலை மேம்படுத்த நேரம் கிடைக்கவில்லை. ஆனால் இந்த சாதாரண பெரிய பேய்களும் அவற்றின் துணைகளும் அவனை தடுக்க முடியவில்லை. ஹான் டாவ்சி மற்றும் லீ சின்னுடன் இணைந்து மீதமுள்ள போர் விரைவாக முடிந்தது. பெரிய பேய் குதிரைப்படை முற்றிலும் அழிக்கப்பட்டது. சிலர் தப்பிக்க முயன்றிருந்தால் ரோஸ் யூனிகார்னின் வான்வழி துரத்தலுக்கு எதிராக அவர்கள் என்ன செய்திருக்க முடியும்? லீ சின்னால் ஒவ்வொருவரும் எளிதாக அழிக்கப்பட்டனர். ஹாப்சென், இறுதியாக நீ திரும்பி வந்துவிட்டாய். லீ சின் தனது ரோஸ் யூனிகார்னில் இருந்து இறங்கி தரையில் குதித்தாள். ஆனால் லாங் ஹாப்சனை அடைந்தபோது அவனது உடல் நடுங்குவதை அவள் அதிர்ச்சியுடன் கண்டாள். லாங் ஹாப்சனின் பார்வையை பின்தொடர்ந்து முன்னால் கையேர் ஒரு சிலை போல நின்று கொண்டிருப்பதை அவள் கண்டாள். அருகில் நடந்த தீவிரமான போரிலும் அவளுக்கு எந்த எதிர்வினையும் இல்லை. ஒரு மனித அளவு பொம்மை போல அசையாமல் நின்றாள். கையேர். லாங் ஹாப்சனின் குரல் நடுங்கியது. நீலமலை ஒளியின் மலர் தானாகவே அவனது கையில் இருந்து மறைந்தது. தாக்குதல் திறனை பயன்படுத்தி சில படிகளில் கையேரை அடைந்தான். ஒரு கரும்பொன் ஒளிர்வுடன் கையேர் தனது வலது கையை உயர்த்த முயன்றாள். ஆனால் வெற்றி பெறவில்லை. அவள் நேரடியாக லாங் ஹாப்சனின் மார்பில் சரிந்தாள். அவளை இறுக்கமாக அணைத்து லாங் ஹாப்சென் தயங்காமல் ஒரு புனித மேலுறையை வெளியிட்டு கையேரையும் தன்னையும் அதில் மூடினான். ஆனால் கையேரின் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்பதை விரைவாக கண்டறிந்தான். அவளது உள் மற்றும் வெளி ஆன்மீக ஆற்றல் இரண்டும் மிகவும் பயன்படுத்தப்பட்டிருந்தன. லாங் ஹாப்சனின் உஷ்ணமான அணைப்பில் விழுந்தவுடன் அவளால் ஒரு விரலை கூட அசைக்க முடியவில்லை. இது எப்படி நடந்தது? எப்படி இப்படி ஆனது? நான் தாமதமாக வந்துவிட்டேன். லாங் ஹாப்சென் முன்பே திரும்பி வராததற்கு வருத்தப்பட்டான். அவனது புத்திசாலித்தனத்துடன் முழு குழப்பத்தில் இருந்தாலும் அவனது தோழர்கள் இந்த வாழ்வா சாவா போரை ஏன் நடத்த வேண்டியிருந்தது என்பதை தெளிவாக உணர்ந்தான். இது எல்லாம் என் தவறான மதிப்பீட்டால். இங்கு தற்போது பேய்கள் வராது என்று நினைத்தேன். அதனால் இவ்வளவு நேரம் வெளியே இருந்தேன். இது எல்லாம் என் தவறு. லாங் ஹாப்சென் தன்னைத்தானே குற்றம் சாட்டினான். பின்னர் பேய் தலைவனின் படுகொலை செய்யப்பட்ட உடலை பார்த்தான். இவ்வளவு பெரிய பேய், ஒரு பயங்கர கனவு பேய் குதிரையுடன். லாங் ஹாப்சென் மென்மையாக கையேரின் தலையை வருடினான். முட்டாள், நீ மீண்டும் சம்சாரத்தின் அடுப்பை எப்படி பயன்படுத்தினாய்? இது எல்லாம் என் தவறு. கையேரை இறுக்கமாக அணைத்து லாங் ஹாப்சென் மூச்சு விட முடியாத அளவுக்கு வேதனைப்பட்டான். கையேரை இறுக்கமாக அணைத்தபோது அவனது கண்கள் முற்றிலும் சிவந்தன.